ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ஐயப்பனின் நூற்றி எட்டு சரணங்கள். ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணம் ஐயப்பா. ஓம் அகில உலக நாயகனே சரணம் ஐயப்பா. ஓம் அநாத ரக்ஷனே சரணம் ஐயப்பா. ஓம் ஹரிகர சுதனே சரணம் ஐயப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் அபிஷேக பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஓம் அதிர்வெட்டு பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் அழுதா நதியே சரணம் ஐயப்பா. ஓம் அழுதமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணம் ஐயப்பா. ஓம் ஆரியங்க ஐயாவே சரணம் ஐயப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆதி அந்த இல்லாதவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆறுமுகன் சகோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் இடுமுடி பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் இஞ்சிப்பாற கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் இன் தமிழ் சுவையே சரணம் ஐயப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணம் ஐயப்பா. ஓம் ஈடிணை இல்லாதவனே சரணம் ஐயப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் உத்தமன் சத்தியனே சரணம் ஐயப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணம் ஐயப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் உடும்பார கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் ஊரல் குளிர்த்தமே சரணம் ஐயப்பா. ஓம் ஊமையை பேச வைத்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஊழ்வினை அழித்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் எளியவர்க்கு எளியவனே சரணம் ஐயப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் எருமெலி தரம் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஏற்றங்கள் தருபவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் ஐந்து மலைக்கு அதிபதியே சரணம் ஐயப்பா. ஓம் ஐயங்கள் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஐயப்பா தெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் உப்பில்லா மாமணியே சரணம் ஐயப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா. ஓம் ஓதுமறை பொருளே சரணம் ஐயப்பா.
ஓங்கார தத்துவமே சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா. ஓம் கணேசன் தம்பியே சரணமையப்பா. ஓம் கருமாரி மைந்தனே சரணமையப்பா. ஓம் கலிகுன்ற சரணமே ஐயப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இரக்கமே சரணமையப்பா. ஓம் கரிலந்தோட சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் காளைக்கட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் கனக வாசனே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாகனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை அளிப்பவனே சரணமையப்பா. ஓ குருமணி குன்றே தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் சகலகல வல்லவனே சரணமையப்பா. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரி மோட்சம் தந்தவனே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளலே சரணமையப்பா. ஓம் சரணை கோஷ பிரியனே சரணமையப்பா. ஓம் சர்க்குருநாதனே சரணமையப்பா. ஓம் சாந்த ஸ்வரூபனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சிவவிஷ்ணு ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் சின்முத்திரை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் திருவேணி சங்கமே சரணமையப்பா. ஓம் தீப ஜோதி திருவொளியே சரணமையப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணமையப்பா. ஓம் நிறை உள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நெய்யபிஷேக பிரியனே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் பந்தளத்தில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தளத்து மகாராஜனே சரணமையப்பா.
ஓம் பம்பா கணபதியே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படி கருப்பே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மணிகண்ட பிரபுவே சரணமையப்பா. ஓம் மஞ்ச மாதாவே சரணமையப்பா. ஓம் மாளிகைப்புறத்தம்மனே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனமே சரணமையப்பா. ஓம் வாவரின் தோழனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணிகண்டனே சரணமையப்பா. ஓம் ஐயப்பா, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொன்னும் பதினெட்டாம் படிவேலும் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன், காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளும் அடக்கியாளும் ஓம் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐ ஐயப்பன் சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.